இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Revit ஆர்கிடெக்சரில் வந்து ஆர்கிடெக்சர் பார்க்குற உள்ள பில்ட் கேட்டகரியில் வால் வாலில் வந்து ஆல்ரெடி வால் ஆர்கிடெக்சரில் வர வால் பார்த்துருக்கு. அதே மாதிரி வால் ஸ்ட்ரக்சரல் பார்த்துருக்கு. அதே மாதிரி இப்போ வால் ஆர்கிடெக்சரில் நம்ம பார்க்க போகிறது curtain wall. Curtain வாலில் curtain wall one, exterior clashing, store front, இந்த மூன்று வால் சம்மந்தமாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு வால் ஆர்கிடெக்சர் வச்சு வால் கிரியேட் பண்ணுவோம். வாலில் வந்து கர்டின் வாலை கிரியேட் பண்ணுவோம். ஒரு twenty one point six. Okay, இப்போ வந்து த்ரீ டி வியூவில் செக் பண்ணாங்க. ஓகே, இது வந்து இதை நம்ம இதில் ப்ராப்பர்ட்டிஸை சேஞ்ச் பண்ணலாம். எடிட் கிளிக் பண்ணிவிட்டு base level okay, top level okay, edit option பண்ணிங்கன்னு சொன்னால் இது வந்து ஃபிக்ஸட் டிஸ்டன்ஸ் வேர்டிக்கல் நான் ரெண்டு அடி கொடுத்துருக்குது ஆல்ரெடி. ஒரு ஃபைவ் ஃபீட் கொடுக்குறேன். ஹரிசோண்டல் லே அவுட் எனக்கு ஒரு டென் ஃபீட் தேவைன்னா அப்ளை கொடுத்துட்டு அப்ளை ஓகே கொடுத்து கொள்ளலாம். இது ஓகே. இது ப்ரொஃபைல் சேஞ்ச் பண்ணுறது எடிட் எடிட் ஆப்ஷன் போய்ட்டு இது ஒரு எட்டு அடி கொடுங்க ஹரிசோண்டல், நான் அப்ளை ஓகே. அதே மாதிரி இதில் எடிட் ப்ரொஃபைல் போனீங்கன்னு சொன்னால் இதில் வந்து interior type, border type, border type one two இதெல்லாம் நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். இப்போ இன்டீரியர் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நொன் வந்து இருக்குது. இதை கிளிக் பண்ணி நீங்கள் தேவையான முல்லியன்ஸ், ரெக்டாங்குலர் முல்லியன்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதை சேஞ்ச் பண்ணி பார்க்குறேன். நான் அப்ளை ஓகே, இங்கே பாருங்கள், நான் ஓகே. திருப்பி மீண்டும் எடிட் ஆப்ஷன் போயிட்டு edit interior type change, border type one border, இந்த எந்த பார்டர் சேஞ்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். பார்டர் ஒன் இதுக்கும் வந்து நான் கொடுக்க போகிறது வந்து L corner mullion, apply okay. Sorry, corner mullion has been placed the end of curtain wall that is not joined to another curtain wall. அது joined ஆகாதான். அப்ளை கொடுத்து ஓகே கொடுத்து நான் ஓகே. இங்கே இருக்கு பாருங்க. அடுத்து இதில் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு எடிட் போனீங்கன்னு சொன்னால் பார்டர் டூ நான் நினைக்கிறேன் இந்த பர்சன்ட் கிளிக், அது வேறு வந்து கொடுத்து பார்ப்போம். We corner mullion apply okay, இதுவும் அதே கேட்டகரி ஓகே. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இது ஃபார் எக்ஸாம்பிளுக்காக கிரியேட் பண்ணப்பட்டது. நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். எடிட் ஆப்ஷன் போயிட்டு இதில் வந்து ரெக்டாங்குலர் ஓகே, அதே மாதிரி ரெக்டாங்குலர் முல்லியன் அப்ளை. ஓகே, இப்போ ஓகே. அதை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் எடிட் பண்ணி பாருங்கள். எடிட் ஆப்ஷன் இது ஓகே. அடுத்தது ஹொரிசோண்டல் முல்லியன். இப்போ நம்ம அப்ளை பண்ணது வேர்டிக்கல், இப்போ ஹொரிசோண்டல் முல்லியன் அப்ளை பண்ணுறோம். ஓகே, எனக்கு இது தேவை. அதே மாதிரி இது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணுறேன். பார்டர் ஒன், பார்டர் டூ எல்லாம். ஓகே, அப்ளை. ஓகே, இப்போ நான் ஓகே. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து வளமையான எல் ஒன் லெவல் கூட நீங்கள் போயிட்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்காக இதுக்கு ஒரு டோர் எட் பண்ணுறேன்னு சொன்னால் டோர் வந்து ஆக்டிவில் இருக்காது. ஏன்னு சொன்னீங்கன்னா இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து இதுக்கு வந்து கர்டின் வாலுக்குரிய டோர் வந்து எட் பண்ணணும். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கு முதல் இதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு சரி ஃபஸ்ட்டுக்கு அந்த டோரை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் ஆப்ஷன் போயிட்டு லார்ஜ் family போனீங்கன்னு சொன்னால் கர்டின் வால் டோர். இதில் வந்து நான் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறது யூகேட family. யூகே கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்டின் வால் பேனலுக்குள்ளே இருக்கும். கர்டின் வால் டோர் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் லார்ஜ் family பண்ணீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணிக்கொள்ளலாம். எந்த டோர் தேவையோ அதை நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கொள்ளலாம். எனக்கு இது தேவைன்னு நினச்சிங்கன்னா ஓப்பன். இது வந்து இப்போ இன்சர்ட் ஆகிருக்கும் இந்த கர்டின் வால் பேனலுக்கு கட் பண்ணுற டோர் சிஸ்டத்துக்குள்ள. இப்போது இதை ஃபுல்லாக கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் போயிட்டு செலக்ட் பேனல் ஆன் காஸ்ட் போனீங்கன்னு சொன்னால் அது பிறகு கேட்கும் எந்த பர்சனில் டோர் தேவை. எனக்கு இவ்விடத்துல தேவைன்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே நான் இன்சர்ட் பண்ண டோர் இங்கே வந்துருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது. ஓகே, இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னால் மீண்டும் அதே கேட்டகரி கிளிக் பண்ணிவிட்டு அங்கே போக தேவையில்லை. இந்த டோர் தேவைன்னு சொன்னால் நான் ஓகே. இதான் நம்ம இன்சர்ட் பண்ண டோர். தேர்ட்டீன் வாலுக்குரிய பேனலுக்கு இந்த கேட்டகரியில் தான் டோர் ஆட் பண்ணணும். இதில் ப்ரொஃபைல் எடிட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தா வேர்டிக்கல் கொரிசோண்டல், மற்றது அதில் கார்னர் பார்டர் எல்லாமே எப்படி மாடிஃபை பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு இதுக்கு ஒரு டோர் தேவைன்னு சொன்னீங்க, இதில் ஒரு விண்டோ தேவை நம்மளுக்கு இந்த பர்சன் சொன்னீங்கன்னா அதை எப்படி எட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதே அதே ஆப்ஷன் தான். ரைட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு முதல்ல நீங்கள் விண்டோ வந்து இன்சர்ட் பண்ணணும். இன்சர்ட் ஆப்ஷன் போயிட்டு லோட் family, இதில் வந்து விண்டோ இருக்கும் பாருங்கள், விண்டோ கேட்டுன்னு. ஓகே, இப்போ வந்து கிளிக் பண்ணுங்கள் ப்ரொஃபைலை, right click select panel cost போனீங்கன்னு சொன்னால் எனக்கு இந்த பர்சனில் எனக்கு விண்டோ இருந்தால் ஓகே. இப்போ வந்து இதில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, அடுத்தது இதில் ப்ரொஃபைலில் ஹொரிசோண்டல் வெர்டிக்கல் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம், முல்லியன் ஆட் பண்ணுறது. நெக்ஸ்ட் நம்ம இதில் இப்போ பார்த்தது ஒரு வால் தான். கிளிக் பண்ணணும்னு சொன்னால் இதில் வால் ப்ரொஃபைல் வந்து curtain wall one, curtain wall ஒன்னுக்குரிய system. அடுத்து நம்ம பார்க்க போகிறது லெவல் ஒன் போகிறேன். இதை நான் டிலீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறேன். இதில் வந்து ஆர்கிடெக்சர் பண்ண சொன்னால் வாலில் வந்து வால் போனீங்கன்னு சொன்னால் ஆர்கிடெக்சர் வால். அடுத்து எக்ஸ்டோரியர் கிளாஸும் இதுவும் அதே மாதிரி தான். நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டோர் ஒரு வால் வந்து வரைகிறேன். ஓகே, இப்போ வந்து த்ரீ டி இது ஓகே. இதுதான் வந்து இப்போ நம்ம எக்ஸ்டோரியர் கிளாஸிங். இதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதை ப்ரொஃபைல் எடிட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி லே அவுட்டில் வேர்டிக்கல் கிரிட் இருக்குது. அதே மாதிரி என்ன சொல்கிற ஹொரிசான்டல் கிரிட். இதில் வந்து டிஸ்டன்ஸை நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். Fix distance. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எக்ஸ்டீரியர் கிளாஷிங். இதை வந்து ப்ராப்பர்ட்டிஸில் வந்து எடிட் பண்ணிக்கொள்ளலாம். இதில் வந்து கர்டின் பேனலை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். இதில் ஃபங்க்ஷனை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆப்ஷனில். அதே மாதிரி ஜாயிண்ட் கோஆர்டினேஷனையும் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து மெட்டீரியல்ஸ் ஃபினிஷிங், இதையும் வந்து நீங்கள் மெட்டீரியல்ஸை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் வேர்டிக்கல் கிரிட் இந்த பொசிஷனை சேஞ்ச் பண்ணலாம். அதே மாதிரி கொரிசோண்டலையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டுக்கு பார்ப்போம். ஸ்பேஸிங் சேஞ்ச் பண்ணுறேன்னு சொன்னால் இதில் வந்து வேர்டிக்கல் கிரிட்டை வந்து சிக்ஸ் ஃபீட் இருக்குது. நான் ஒரு த்ரீ ஃபீட் கொடுத்து சேஞ்ச் பண்ணி காட்டுறேன். அப்ளை, ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து வேர்டிக்கல் அது சேஞ்ச் ஆகிருக்கு கிரிட் லைன். நெக்ஸ்ட் இதை போயிட்டு இது ஃபிக்ஸிட் டிஸ்டன்ஸ் லே அவுட், இது வந்து நீங்கள் வேண்டிய மாதிரி வச்சுக்கலாம். ஃபிக்ஸிட் நம்பர் வச்சுக்கலாம், மேக்ஸிமம் ஸ்பேஸ் வச்சுக்கலாம், மினிமம் ஸ்பேஸும் வச்சுக்கலாம். நான் ஃபிக்ஸிட் நம்பர் கொடுத்தேன்னு சொன்னால் இங்கே வந்து த்ரீ ஃபீட்டில் வந்து ஸ்பேஸிங் வந்து ஃபிக்ஸிட் ஆகும். அப்ளை, ஓகே ஓகே. கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் எடிட் ஆப்ஷன் போங்க. எனக்கு ஃபிக்ஸிட் நம்பர் தேவையில்லை. நான் வந்து இப்போ ஃபிக்ஸிட் டிஸ்டன்ஸ் பார்த்தாச்சு. டிஸ்டன்ஸ் வந்து மூணு அடியில், இதை வந்து எனக்கு ஒரு ஆறு அடியில் தேவைன்னு சொன்னால் நான் அப்ளை, ஓகே. அதே மாதிரி எடிட் ஆப்ஷன் போயிட்டு மேக்ஸிமம் ஸ்பேஸிங் ஆறு அடியில் எவ்வளோவுக்கு நம்மளுக்கு தேவையோ அதை வச்சுக்கலாம். செவன் ஃபீட்னு சொன்னீங்கன்னா அப்ளை, ஓகே. எல்லாமே ப்ரொஃபைலில் போய்ட்டு நீங்கள் ப்ராப்பர்ட்டிஸ்லேயே சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். இது எனக்கு இப்போதைக்கு ஃபிக்ஸிட் டிஸ்டன்ஸ் ஒரு த்ரீ ஃபீட்டில் ஓகே வேண்டும். அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் ஃபார் மில்லியன் சைஸ் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்ளை கொடுத்தீங்கன்னா ஓகே ஓகே, இதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். இதை வந்து அன்பின் பண்ணீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்ட்மெண்ட் ஓகே. இது இப்போ நம்ம பார்க்குறது exterior wall curtain glass. Edit option போய்ட்டு நீங்கள் எல்லாமே இதில் அதே மாதிரி ஹொரிசான்டல் கிரீட் டைம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது பன்னெண்டு அடி இருக்குது, எனக்கு எட்டு அடி தேவைன்னு சொன்னால் அப்ளை, ஓகே. அதே மாதிரி தான் இதை எடிட் ஆப்ஷன் போய்ட்டு எடிட் பண்ணீங்கன்னு சொன்னால் வேர்டிக்கல் முல்லியனையும் சேஞ்ச் பண்ணலாம், ஹொரிசான்டல் முல்லியனையும் சேஞ்ச் பண்ணலாம். நான் இப்போ வேர்டிக்கல் முல்லியனில் இன்டீரியர் டைப்பை நான் சேஞ்ச் பண்ணுறேன். இன்டீரியர்ன்றது இங்கே நீங்கள் விசிபிள் விசிபிளாக பாருங்கள். அந்த வேர்டிக்கலாக வர அந்த ரெண்டு பார்ட்ஸ் இதில் வந்து இது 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 எல்லாமே சேஞ்ச் ஆகும். ஏன்னா அங்கே போயிட்டு எனக்கு வந்து ரெக்டாங்குலர் ஷேப் தேவைன்னா ஓகே, அப்ளை, ஓகே. இங்கே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. எடிட் ஆப்ஷன் போயிட்டு எடிட், அதே மாதிரி பார்டர் டைப்பு சேஞ்ச் பண்ணலாம்.
ஓகே, border type change. அதே மாதிரி அஞ்சு இன்ச்சு திக்னஸ் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் எடிட் ஆப்ஷன் போயிட்டு அஞ்சு இன்ச்சு அதே மாதிரி இதையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்காக we corners apply. அடுத்தது வந்து இதில் வந்து ஹொரிசான்டல் மில்லியனை சேஞ்ச் பண்ணலாம் பாருங்கள். இந்த ஒரு டைப் நான் சேஞ்ச் பண்ணுறேன், அப்ளை, இங்கே சேஞ்ச் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்டர் ஒன்னை சேஞ்ச் பண்ணலாம். பார்டர் ஒன் எனக்கு இந்த ஆப்ஷன் எக்ஸாம்பிளுக்காக தான். ஓகே, அதே மாதிரி பார்டர் டூ அப்ளை. ஃபார் எக்ஸாம்பிளுக்காக நான் ப்ரொ ப்ரொஃபைலை சேஞ்ச் பண்ணி காட்டியிருக்கேன். ஓகே ஓகே இப்போ இதுக்கு அதே கேட்டகரி தான். இதில் வந்து உதாரணத்துக்கு இப்படி இது எடிட் ஆப்ஷன் போனீங்கன்னு சொன்னால் ஸ்பேஸிங் வந்து த்ரீ ஃபீட் வேர்டிக்கல் எனக்கு ஒரு ஃபோர் ஃபீட்டை வந்து வச்சு கொண்டு நான் அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி இப்போ எனக்கு இதில் வந்து ஒரு டோர் எட் பண்ணணும்னு சொன்னால் சேம் ஆப்ஜெக்ட் தான். கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி செலக்ட் பேனல் காஸ்ட் எனக்கு இவ்வளோத்துக்கு தான் டோர் தேவைன்னா கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் பண்ண டோரை நீங்கள் இங்கே வந்து செட் பண்ணிக்கொள்ளலாம். நான் ஓகே. அதே மாதிரி தான் விண்டோ தேவைன்னு சொன்னால் எனக்கு இவ்விடத்துல கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி செலக்ட் பேனல் காஸ்ட் கொடுத்துட்டு எவ்விடத்துல விண்டோ தேவையோ எனக்கு இவ்விடத்துல தேவைன்னு சொன்னால் இங்கேருந்து நீங்கள் விண்டோவை வந்து செட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இதில் வந்து நம்ம எல்லாமே பார்த்தாச்சு. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் எடிட் ஆப்ஷனில் இதில் ப்ரொஃபைலில் வெர்டிக்கல் கிரிட், அதே மாதிரி ஹொரிசான்டல் கிரிட், அதே மாதிரி spacing, adjust to for mullion size எல்லாமே எப்படி எட் பண்ணுறது எடிட் பண்ணுறதுன்றது பார்த்துருக்கீங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற வால் வந்து டிலீட் பண்ணுறேன். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வால் ஆப்ஷன் பண்ணீங்கன்னு சொன்னால் கர்டின் வாலில் வந்து ஸ்டோர் ஃப்ரண்ட் அதை கிளிக் பண்ணிட்டு நான் ட்ரா பண்ணுறேன். ட்ரா பண்ணும்போது லெவல் ஒன்லேருந்து லெவல் டூ இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு டூ ஒன் டுவெண்ட்டி ஃபீட் நான் ஓகே. இப்போ வந்து த்ரீ டி வியூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓகே.
இதில் ஆல்ரெடி என்னன்னு சொன்னீங்கன்னா இதுக்கு முதல் பார்த்த ரெண்டும் வந்து மல்லியன் எட் பண்ணாமல் இருக்கும். நம்ம தான் வேண்டிய இடத்துல எட் பண்ணலாம். இது வந்து எட் பண்ணியே இருக்குது. கிளிக் பண்ணிவிட்டு எடிட் ஆப்ஷன் போனீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது எல்லாமே ஸ்பேஸிங்லாம் ஓகே. அதே மாதிரி இன்டீரியர் டைப் வெர்டிக்கல் மில்லியன் எல்லாமே இருக்குது. எல்லாமே தேவையான நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொள்ளலாம். இதுவும் வந்து டோர் எட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் பேனல் காஸ்ட் போனீங்கன்னு சொன்னால் இதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இப்போ வந்து பாருங்கள், கிளிக் பண்ணிட்டீங்க, இங்கே வந்து எட்டாவது ஏன்னு சொன்னீங்கன்னா இந்த இந்த டிக்கை வந்து எடுத்துருவாங்க, allow change for element position. இப்போ கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நான் ஓகே. எனக்கு டோர் தேவைன்னு சொன்னால் ஓகே ஓகே. நெக்ஸ்ட் வந்து எனக்கு இதுக்கு ஒரு விண்டோ தேவைன்னு சொன்னால் right click select panel cost. இதில் வந்து இதை வந்து எலோ சேஞ்ச் ஃபார் எலிமெண்ட் பொசிஷனை அன்பின் பண்ணிட்டு சொன்னேன். பண்ணிவிட்டு இதில் ஓகே, இது மட்டும்தான் தேவை. இதில் நம்மளுக்கு தேவையான விண்டோவை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம three type of curtain wall பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டுக்கு வந்து பார்த்தது ஃபஸ்ட்டுக்கு நம்ம பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கர்டின் வால் ஒன் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை ட்ரோ பண்ணுறேன். இது பார்த்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தது வந்து நம்ம எக்ஸ்டீரியர் கிளாஷிங். நெக்ஸ்ட் பார்த்தது இது என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வால் ஆர்கிடெக்சர் போனீங்கன்னு சொன்னால் ஸ்டோர் ஃப்ரண்ட். த்ரீ டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ஆப்ஷனும் வந்து ஷோ பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று வந்து ஹைட் பண்ணப்பட்டிருக்கு, கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறேன், ஹைட் இல்லை. இந்த இவத்தை எப்படி பார்த்தீங்கன்னா வரும். இது மூன்று டைப்பும் ஒரு சேம் தான். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இதில் வந்து எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கொள்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து என்ன, இதில் வந்து மில்லியன்ஸ், அதாவது கிரிட் லைன் எல்லாமே வெர்டிக்கல் ஹொரிசான்டல் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஸ்பேஸிங் எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கொள்கிற மாதிரி இருக்கும். இந்த கிளாஸில் நம்ம three type of curtain wall பார்த்துருக்கோம். அதில் வந்து ப்ரொஃபைல் எப்படி எடிட் பண்ணுறது, டோர் எப்படி எடிட் பண்ணுறது, விண்டோ எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு தரம் பார்ப்போம். இந்த கர்டின் வாலுக்கு வந்து டோர் எட் பண்ணுறது. ஃபுல்லாக ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் ரைட் கிளிக் போயிட்டு செலக்ட் பேனல் காஸ்ட் போனீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துக்கு தேவைன்னு சொன்னால் கிளிக் ஆல்ரெடி இன்சர்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதில் வந்து நான் இந்த டோரை கொடுக்குறேன். ஓகே, நெக்ஸ்ட் இந்த கிளிக் பண்ணுறேன். இதுக்கு ஒரு டோர் எட் பண்ணுவோம்.
Right click, select panel cost. Okay, எனக்கு இந்த இடத்துல டோர் தேவை. ஓகே, எங்கே போனீங்கன்னு சொன்னால் இன்சர்ட் பண்ணப்பட்ட டோர் இருக்கும். இதை நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இந்த வீடியோவில் விண்டோ எப்படி, டோர் எப்படி எட் பண்ணுறது கர்டின் பேனலுக்கு, அதே மாதிரி ப்ரொஃபைல் எப்படி எடிட் பண்ணுறது சம்மந்தமாக தெளிவாக பார்த்துருக்கணும். இன்னொரு தரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டோரை இன்சர்ட் பண்ணி எப்படி எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு இங்கே ஃபைல் ஆர்கிடெக்சர் structure ஸ்டீல் இந்த கேட்டகரியில் போனீங்கன்னு சொன்னால் இன்சர்ட் ஆப்ஷன் போயிட்டு ப்ளாட் family போயிட்டு இதில் வந்து உங்களோட family நீங்கள் யூஎஸ்ஏ யூகே டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தா நான் யூகே டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் போன கேட்டின் வால் பேனல் இந்த சிஸ்டத்துக்குள்ளே போயிட்டு நீங்கள் தேவையான இதை எட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு எனக்கு இந்த சிங்கிள் தேவைன்னு சொன்னால் நான் ஓப்பன் கொடுத்தேன்னா இப்போ எட் ஆகும். இதை நான் இங்கே எப்படி எட் பண்ணுறேன்னு பார்க்கணும். இதை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி செலக்ட் பேனல் காஸ்ட் போனேன்னு சொன்னால் அதுக்கு அப்புறம் எனக்கு இந்த இடத்துல தான் அந்த டோர் தேவைன்னு சொன்னால் கிளிக் பண்ணிவிட்டு இதை நீங்கள் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். Single class. Okay, இப்போ இது வந்து நம்ம எல்லாமே curtain wall create பண்ணி அதை ஃபைல் எடிட் பண்ணி அதுக்கு டோர் எப்படி எட் பண்ணுறது, விண்டோ எப்படி எட் பண்ணுறது, அதை எப்படி இன்சர்ட் பண்ணி curtain wall பேனலுக்கு டோர் விண்டோ எட் பண்ணுறது சம்மந்தமாக ஃபுல்லாக பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாபிக்கில் சந்திப்போம்.